பனை மரம் அதிசய மரம். பனை மரம் பதினஞ்சு கோடி இருந்தது, இன்னைக்கு நாலு கோடி தான் இருக்கு. நானும் சொல்றேன், அது எண்ணி கணக்கில் எண்ண முடியாது, தோராயமாக தான் சொல்ல முடியும். அது எவ்வளோ பெரிய அதிசயம். இன்னைக்கு என்ன, எதுக்கு பனை பனை மரத்தை பயன்படுத்திட்டு இருக்கா? எங்கே செங்கல் சூளை போடுறோன்னா அது வெட்டிட்டு எடுத்துட்டு போறான். கணக்கே இல்லை, அளவே இல்லை. அதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்க்குறப்பெல்லாம் மனசு கேட்க மாட்டேன், தடை பண்ணணும் அதெல்லாம். பனை மரம் அது எல்லாமே வேர்லேருந்து எல்லாமே அது பயன்படுத்துகின்றது. வாழை மரம் மாதிரி பனை மரம் எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். ஃப்ரம் ஹெட் டு டெய்ல்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் நமக்கு பதநீர், தென்னை மரம், நீரான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நமக்கு ஏற்றுமதி பண்ணலாம். நீரானா அதில் இருக்கிற சாப்பு எடுத்துக்கிட்டு அப்படியே அது ஃபோர் டிகிரி சென்டிகிரேடில் நம்ம பாக்ஸில், ஐஸ் பாக்ஸில் கலெக்ட் பண்ணி அப்படியே அந்த மைனஸ் டிகிரிஸ்லேயே பேக் பண்ணி அவ்வளோ ஹெல்த்தியான ட்ரிங்க். கல்லுன்னா அதில் சுண்ணாம்பு போடு, அது தானாக வந்து கல்லா சுண்ணாம்பு போட்டு அது பதநீரை மாறுது. இப்படி எல்லாம் எவ்வளோ நமக்கு அக்ரோ ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. இதை நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போகணும். இங்கே இருக்கிற விவசாயிகளுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, படித்த பிள்ளைங்க தான்.